Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இல்லத்தரசிகளுக்கான ஒரு ஒம்பது வகையான டிப்ஸ் தான் கொண்டு வந்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவும் கஷ்டப்படாமல் ஈஸியாக வேலை முடிக்கிறதுக்கான டிப்ஸ் தான் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போகிற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் ஒன்று ஃப்ரெண்ட்ஸ், நம்மள பல பேருக்கு பிடிக்காத ஒரு விஷயமே பார்த்திங்கன்னா இந்த வெங்காயத்தினுடைய தோலை உரிக்கிறது தான். ஏன்னா அது உரிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கண்ணுலேருந்து தண்ணீர் ஆகட்டும், அதேமாதிரி ஒரு மாதிரி எரிச்சலுமே இருக்கும். ஸோ அந்த மாதிரி எரிச்சல் இல்லாத கண்ணுலேருந்து தண்ணி வராமல் இருக்க ஸோ இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். அதுக்காக இந்த மாதிரி சின்னதாக ஒரு காட்டன் துணி தான் எடுத்துக்கோங்க. அந்த துணியை நல்லா ஈரம் பண்ணி நல்லா பிழிஞ்சு ட்ரையாக இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி எடுத்தாச்சா இந்த துணியை வந்து என்ன பண்ணணும்னா நம்ம கட் பண்ணக்கூடிய கத்தியில் ஃபுல்லாக நான் வந்து சுற்றி எடுத்துக்க போகிறேன். இப்போ இங்கே பாருங்கள், இந்த முனை பகுதியில் ஃபுல்லாக இந்த மாதிரி சுற்றி எடுத்ததுக்கப்புறம் நம்ம வெங்காயத்தினுடைய தோலாகட்டும், அதுக்கப்புறம் வந்து நம்ம வெங்காயத்தை கட் பண்ணாலுமே கண்ணுலேருந்து எரிச்சலுமே வராது. அதே சமயத்தில் கண்ணுலேருந்து தண்ணியுமே வராது ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸு கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் வெங்காயம்லாம் வாங்குறதா இருந்தால் இந்த மாதிரி நீல வாக்கில் இருக்கிற வெங்காயம் வாங்கக்கூடாது. ஏன்னா வந்து மேல் பகுதி தோல்னு பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த மாதிரி இந்த இடத்துல வந்து நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து இந்த வெங்காயம் நீளமாக இருக்கா, ஸோ இந்த மாதிரி நல்ல குண்டெல்லாம் இந்த மாதிரி இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் எடுத்தால் தான் வந்து அதிகமாக வெங்காயம் தோல் போகாது. இப்போ பாருங்கள், இந்த நீல வாக்கில் இருக்கனால மேல் பகுதி எவ்வளோ போகுது பாருங்கள். இந்த வெங்காயத்தில் ஒரே ஒரு வெங்காயம் மட்டும் இந்த மாதிரி எடுத்துட்டேன் நான் தெரியாமல். ஸோ இந்த மாதிரி எடுக்காமல் இந்த மாதிரி நல்ல குண்டாக இருக்கிற வெங்காயமாக எடுத்துங்க. அப்போ தான் தோல் வந்து கம்மியாக மேலேருந்து போகும். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு மாதிரி லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப்ஸ் நம்பர் டூ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கிச்சன் கவுண்டர் டாப்போ கேஸ்க்கு மேலேயே ஆகட்டும் இந்த மாதிரி ஆயில் எதனா சிந்திருச்சுன்னா லைட்டாக நம்ம ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற பவுடர் லைட்டாக இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரால் தொடச்சி விட்டுருங்க. சூப்பராக க்ளீன் ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் த்ரீ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் மீதமான கேக்கு பிஸ்கெட் ஆகட்டும் ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹார்டாயிரும். பிஸ்கெட்டுமே வந்து ஒரு மாதிரி நமுத்து போன மாதிரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி ஆகாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னா ஸோ இப்போ நம்ம எதுனா வந்து டீ ஆகட்டும் பால் ஆகட்டும் எதுனா வச்சுன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸோ அந்த சூடு இருக்கும்போது மேலே இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சுக்கோங்க. இதுக்கு மேலே நம்ம மீதமான கேக்கு பிஸ்கெட்லாம் வச்சுட்டு லைட்டாக இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த சூட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி வச்சதுக்கப்புறம் நீங்கள் பாக்ஸில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி செய்கிறதுனால ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், இந்த கேக் எந்த அளவுக்கு ஹார்டாக இருந்துச்சு, இப்போ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
டிப்ஸ் நம்பர் ஃபோர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இந்த மாதிரி தேங்காயெலாம் உடச்சிட்டோம்னா ஸோ ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சாலும் சரி ஒரு மாதிரி அழுகுன மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி அழுகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னா இப்போ இந்த தேங்காய் உடச்சதுமே பாதி தேங்காய் நீங்கள் ஃப்ரிட்ஜில் எடுத்து வைக்கிறதா இருந்தாலும் லைட்டாக மேலே தேங்காய் எண்ணெயை இந்த மாதிரி தடவி எடுத்து வச்சு பாருங்கள், ஃப்ரிட்ஜில் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். டிப்ஸ் நம்பர் ஃபைவ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் கேஸோட குக்கர் மூடி எடுத்துக்கலாம். இதை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறது பார்க்கலாம். அதே சமயத்தில் நம்ம பருப்பாகட்டும் சாதமாகட்டும் வச்சாலும் பொங்கி பொங்கி விழுந்துடும். அதுக்கு காரணமே இந்த நம்ம கேஸ் கட்டரோ சரி, அதுக்கப்புறம் வந்து நம்ம விசில் போடுவோம்ல, அந்த இடமே வந்து நல்லா க்ளீனாக இருக்கணும். ஃபஸ்ட்டு இந்த விசில் போடுற இடமே வந்து எப்படி க்ளீன் ஆக்கணும்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். அதுக்காக இந்த மாதிரி ஒரு சேஃப்டி பின் இருந்தால் எடுத்துக்கோங்க. இப்போ நான் வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள், அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி லைட்டாக குத்தி குத்தி விட்டிங்கனாவே போதும். நம்ம சாதம் பருப்பு வைக்கிறதா இருந்தால் அது எல்லாமே இதுக்குள்ளே போய் அடைஞ்சிருக்கும். ஸோ இதனால தான் பார்த்தீங்கன்னா ஒரு சில டைமில் வந்து சரியாக விசிலும் வராது. அதே சமயத்தில் பருப்புமே ஆகட்டும் சாதமாகட்டும் வைக்கும்போது பொங்கி பொங்கி விழுந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எப்பொழுதுமே வந்து குக்கர் கழுகுனா இந்த கேஸ் கட்டரை வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுருங்க. ஸோ அந்த மாதிரி வைக்கிறதுனால நீண்ட நாட்களுக்கு வரும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம ஒரு சில டைமில் பார்த்திங்கன்னா சாதம் பருப்பு பொங்கி வந்துடுச்சுன்னா மேலே எங்கேயுமே வந்து சிந்தாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி குக்கரோட மேல் பகுதியில் இந்த மாதிரி துணி போட்டு வச்சுருங்க. ஸோ இந்த மாதிரி வைக்கிறதுனால எதுனா பொங்குனாலுமே வந்து அந்த துணி மேலேயே போடும். டிப்ஸ் நம்பர் சிக்ஸ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் சப்பாத்தி பூரி மாவெல்லாம் வந்து மீதம் ஆயிடுச்சுன்னா இதை வந்து இந்த மாதிரி ஒரு பாக்ஸில் போட்டு மேலே கொஞ்சமாக ஆயில் தடவுங்க. இந்த மாதிரி ஆயில் சேர்த்துக்கவும் நல்லா ஃபுல்லாக தடவி விட்டுக்குங்க. இப்போ நல்லா காற்று போகாத அளவுக்கு நல்லா டைட்டாக மூடி ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு நீங்கள் மறுநாள் யூஸ் பண்ணாலும் சரி, அதுக்கு மறுநாள் யூஸ் பண்ணாலும் சரி, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ டிப்ஸ் நம்பர் செவன் பார்க்கலாம். நம்ம வீட்டில் பாஸ்தா இந்த மாதிரிலாம் வைக்கிறது இருந்தால் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. கொதிக்க வச்சதுக்கப்புறம் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு உப்பு, கொஞ்சமாக ஆயில் மட்டும் சேர்த்து நம்ம வேக வைக்கிற பாஸ்தாவை இதில் கழுகிட்டு போடுங்க. கழுகாமல் போகக்கூடாது. கழுகிட்டு போட்டால் தான் வந்து ஏன்னா வந்து அந்த பாஸ்தாக்கு மேலே ஒரு மாதிரி மாவு மாவாக இருக்கும். நம்ம அப்படியே போட்டோன்னா அதுவுமே வந்து ஒரு மாதிரி கட்டிப்படுறதுக்கு காரணமாக இருக்கும். ஸோ நல்லா கழுகிட்டு இந்த மாதிரி கொதிக்கிற தண்ணியில் போட்டு நீங்கள் நல்லா இந்த மாதிரி ட்ரை பண்ணி தண்ணியெல்லாம் ட்ரை ஆக்கிட்ட அப்புறம் நீங்கள் பாஸ்தா செஞ்சு பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும் friends. Tips number eight friends, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சாம்பார் நல்லா டேஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னா இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். அதுக்காக நான் பருப்பு, அதுக்கப்புறம் வந்து நீங்கள் சாம்பாருக்கு என்னென்ன போடுவீங்களோ அது எல்லாமே வந்து நல்லா கழுகுனதுக்கப்புறம் மஞ்சள் தூள், மிளகாய் தூள், சீரகம் எல்லாமே போட்டதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம அரிசி கழுகுன ரெண்டாவது தண்ணியை தான் நான் இதில் இப்போ ஊற்ற போகிறேன். ஸோ இந்த மாதிரி ஊற்றி நம்ம சாம்பார் வைக்கிறதுனால அந்த சாம்பார் பார்த்திங்கன்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இதே போல் புளி ஊற வைக்கிறதாகட்டும், புளியை நல்லா கழுகுனதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து நம்ம அரிசி கழுகுன தண்ணியை ஊற்றி நீங்கள் ஊற வச்சு கரைச்சி பாருங்கள், நல்லாயிருக்கும் அந்த புளி தண்ணியுமே. டிப்ஸ் நம்பர் நைன் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கேஸோட கேஸ் பர்னர் பார்த்தீங்கன்னா நாளடைவில் கொஞ்ச நாள் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கருப்பாக இருக்கும். நம்ம கேஸ் பர்னர்லாம் வந்து வீக்லி வந்து ஒரு ஒரு முறையாவது நம்ம அப்பப்போ க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கணும். அந்த மாதிரி க்ளீன் பண்ணனால அதில் வந்து அடப்புமே இருக்காது. ஸோ இதில் வந்து அப்பப்போ அடப்பு ஆகிறனால என்னென்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வைக்கிற பாத்திரமே வந்து கீழே வந்து கறி பிடிக்க ஆரம்பிச்சிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கேஸுமே வெளியே அதிகமாக வராது. ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் இல்லாமல் இருக்க நல்ல இந்த கேஸ் பர்னர் சூப்பராக நம்ம அஞ்சே நிமிஷத்தில் கையே வலிக்காமல் க்ளீன் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களுமே கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒர்க் ஆகும். ஸோ இது நான் ட்ரை பண்ணி பார்த்து நல்ல ரிசல்ட்டு வந்தனால தான் உங்களுக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பர்னரை க்ளீன் பண்ணுறதுக்கு நம்ம எடுக்கக்கூடிய பொருள் எல்லாமே பார்த்தீங்கன்னா தனியாக செப்பரேட்டாக எடுத்து வச்சுருங்க. நம்ம சமையல் பண்ணுறதுக்கு எதுக்குமே நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு நான் வந்து பர்னரை க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல அகலமான இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து நம்ம புளிச்ச மாவு, அதாவது லாஸ்ட்டாக மீந்து போன மாவு இருக்கும்ல, ஸோ அந்த மாவை தான் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நம்ம வீட்டில் வாஷ்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு வச்சுருப்போம்ல ஹார்பிக்கு, அதையுமே நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து வினிகருமே இது கூட சேர்த்துக்க போகிறோம். ஸோ இப்போ இதெல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது நல்ல ஒரு எஃபெக்டிவான ஒரு க்ளீனிங்கு சொல்யூஷன் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்மளுக்கு சூப்பரான ஒரு சொல்யூஷன் ரெடி பண்ணியாச்சு. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பவுல் மாதிரி இருந்தால் எடுத்துக்கங்க. பவுல் ஃபுட் கண்டெய்னர் இருக்கும்ல, அதில் வந்து நம்ம பர்னரை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ண சொல்யூஷன் அதில் ஊற்றி ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கோங்க. அதிகபட்சம் கூட தேவையில்லை, ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா போதும். ஸோ இப்போ இதை வந்து ஒரு ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்திங்கன்னா போதும், நல்லா பள பளன்னு ஆயிரும். ஸோ இப்போ இது தேய்க்கிறதுக்கு முன்னாடி கையில் பார்த்தீங்கன்னா ஹேண்ட் க்ளவுஸ் இருந்தால் போட்டுக்கோங்க. நான் வந்து ஹேண்ட் க்ளவுஸ் இல்லாதனால கையில் இந்த மாதிரி கவர் தான் போட்டுக்கிறேன். ஸோ இது போட்டதுக்கப்புறம் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி எடுத்திங்கன்னா போதும், நல்லா பள பளன்னு ஆயிரும். இப்போ இங்கே பாருங்கள், நான் கொஞ்சமாக லைட்டாக ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு நான் வந்து தேய்ச்சி காட்டுறேன், எந்த அளவுக்கு பள பளன்னு ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து க்ளீன் பண்ணதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு இருந்ததுக்கு இப்போ இருந்ததுக்கு நல்லா டிஃப்ரெண்ட் தெரியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், சூப்பராக பள பளன்னு ஆயிடுச்சு ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும். ஸோ இந்த மாதிரி வாரத்துக்கு ஒரு முறை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. பாத்திரமே வந்து கறி பிடிக்காது, அதே சமயத்தில் கேஸுமே நல்லா சூப்பராக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்ச அந்த வீடியோக்கும் ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் என்னோட சேனலை நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. சப்போர்ட் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட், நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.